இந்த இயக்கத்திலே பணி செய்ய ஆரம்பித்து 32வது ஆண்டிலேயும் லட்சிய பிடிப்போடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தேவதான மக்களுடைய விடியலாக இருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி வைகோ தாசன் அவர்களே, முன்னேறி வரும் படைக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற தன்னிலை தாழாத தோழர்கள், ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் PV Dhananchezhiyan அவர்களே, திருவள்ளூர் மாவட்ட துணை செயலாளர் அருமை தம்பி ரவிக்குமார் அவர்களே, கம்மார்பாளையம் யு பாபு அவர்களே, தடம் பெரும்பாக்கம் கருத்தப்பாண்டி அவர்களே, மேட்டுப்பாளையம் கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி குஜிங் ரங்காராவ் அவர்களே, அதிகாரிகள் திருந்த வேண்டும், இல்லை என்றால் வருந்த வேண்டிய ஒரு கட்டம் வரும் என்பதை எச்சரித்து அழகாக பேசி அமைந்திருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர் பொன்னேரி சரத் அவர்களே, மேட்டுப்பாளையம் மகேஷ் அவர்களே, எனக்கு முன்னால் சிறப்பான முறையிலே உரையாற்றி அமைந்திருக்கின்ற மூத்த மாவட்ட செயலாளர் திருவள்ளூர் மாவட்ட கழகம், ஏன்னா எல்லாரும் மூத்தவன், நான் தான் அதிகமா இந்த கட்சியில இருந்தவன் சொல்லிட்டு இருக்கான். நியாயமா பார்த்தா அவர் தான் மூத்தவர். திமுகவிலிருந்து ஒன்றிய செயலாளராக வந்தவர். நானும் திமுக இருக்கும்போது நகர செயலாளர் வந்தேன். நாங்க தான் மூத்தவர் மூத்தவன் சொல்லிக்கிறோம். யார் யாரோ இன்னைக்கு மூத்தவர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால்தான் மூத்த மாவட்ட செயலாளர் ஆட்சி மன்ற குழுவுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் பாபு நெமிலிச்சேரி பாபு அவர்களே, எனக்கு முன்னால் தேவதானம் கிருஷ்ணாபுரத்திலே நடைபெறுகின்ற ஆன்மீகத்தின் பெயரால் நடைபெறுகின்ற அக்கிரமங்களை எல்லாம் வேர்க்க விறுவிறுக்க பேசி அமைந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர், கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க பேச்சாளர் அருமை சகோதரர் விஜயராகவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற கும்மிடிப்பூண்டி ஒன்றிய செயலாளர் சேகர் பாபுன்னு சொல்றோம், 30 ஏக்கரையும் சேர்த்துக்கங்க. ஏன்னா ஏற்கனவே 7000 ஏக்கர் கபலீகரம் செஞ்சு எடுத்திருக்காங்க அரசாங்கம். அருமை தம்பி வழக்கறிஞர் பிரதாப் அவர்களே, சோழவரம் வடக்கு செயலாளர் கே பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை நண்பர் பொதுக்குழு உறுப்பினர் நெமிலிச்சேரி முருகன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் ஆர் வெங்கடேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற என்ன சுந்தர் வெங்கல் சுந்தர் அவர்களே, எங்களுடைய இயக்கத்திற்கு இன்றைக்கு பக்கபலமாகவும் தக்க துணையாகவும் இருக்க வருகை தந்து தேனிக்கே களம் கொடுக்கும் தேயாத சுறுசுறுப்போடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற வெங்கல் சுந்தர் அவர்களே, நிகழ்ச்சியிலே உணர்வோடும் உணர்ச்சியோடும் கலந்து கொண்டிருக்கின்ற என் அரும் தோழர்களே, தேவிகுளம் தேவிதானம் கிருஷ்ணாபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரிகளே, கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம்.
பட்டியலை இங்க சொன்னாங்க. ஆன்மீகத்தின் பெயரால் அக்கிரமம் செய்து கொண்டிருக்கும் பேரை பார்த்தா பெரிய பேரா இருக்கு. கட்டிங் காந்தி, கஞ்சா கோபி, போலீஸ் சாமியார் ராஜசேகர், கள்ளநோட்டு நாகராஜன், எல்லாம் பேரை வைக்கிறாங்களே. அவங்க அப்பா அம்மா இன்னைக்கு அநேகமா வருந்திருப்பாங்க, இவனுக்கெல்லாம் காந்தின்னு பேர் வச்சோம். காந்தியை பத்தி என்னுடைய நண்பன் தான் சொன்னான். யார் காந்தினா, யாரும் வாழ முடியாதபடி வாழ்ந்து காட்டி, யாரும் பின்பற்ற முடியாத கொள்கைகளை பேசி காட்டி, எல்லா ஆத்மாவையும் திருப்திப்படுத்தியதால் தான் அவர் காந்தியினர். எவ்வளவு பெரிய மனுஷன். நம்முடைய தோழர் சரத்தா சொன்னாங்க, ஜொகனாஸ்பர்க், நீங்க தான் சொன்னீங்க. ஜொகனாஸ்பர்க்ல ஒரு ரயில் பெட்டியில பயணிச்சுட்டு இருக்கும் போது அவர் டிக்கெட்டு கருப்பர்ன்றதுக்காகவே வாங்கியிருந்த டிக்கெட்டை கூட கீழ்ச்சி போட்டு அவர் கீழே தந்தாங்க. அப்பொழுதுதான் சுதந்திரத்திற்காக போராட வேண்டும் என்கின்ற எண்ணம் காந்திக்கு வந்தது. 1930ல நாம் வாங்குற, நாம் காசுற அந்த உப்புக்கு ஏண்டா வரின்னு சொல்லிட்டு தான் தண்டி யாத்திரையை தொடங்கினார். 1930 மார்ச் மாதம் 2ஆம் தேதி அவர் தொடங்கும் பொழுது சபர்மதி ஆசிரமத்திலே காந்தி தன்னுடைய அந்த யாத்திரையை தொடங்கும் போது 4 பேர் தான் இருந்தார். ஆனா நாளாக நாளாக 45வது நாள் தண்டி என்கின்ற அந்த கடற்கரையை நெருங்கும் போது 2.5 லட்சம் பேர் இன்றைக்கு காந்தியோடு தொடர்ந்தார்கள் என்று சொன்னால் அவரிடத்திலே ஒரு கண்ணியம் இருந்தது. இவன் புண்ணியம் புண்ணியம் சொல்லிட்டு கண்ணியமா செஞ்சுட்டு இருக்கான், கிடையாது. ஆகவே இன்றைக்கு தேவதானம் அக்கிரமங்களை, கிருஷ்ணாபுரத்திலே ஆன்மீகத்தின் பெயரால் நடைபெறுகின்ற அக்கிரமங்கள் எல்லாம் அருமை அருமை நண்பர் விஜயராஜன் அவர்கள் சொல்லிவிட்ட பிறகு, எச்சத்தையும் சொச்சத்தையும் சரத்து அவர்கள் சொல்லிவிட்ட பிறகு, சந்தை முடிந்த பிறகு சரக்கு விற்க வந்தவனைப் போல, பந்தி முடிந்த பிறகு பரிமாற வந்தவனைப் போல, தேரோட்டம் முடிந்த பிறகு திருவிழா காண வந்த பக்தனைப் போல என்னுடைய பங்கிற்கு நிற்கிறேன். சேகர் பாபு அண்ணா அண்ணனுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர், தலைவருக்கு ரொம்ப வேண்டியவர். நான் பலமுறை இதை பற்றி சொல்லியிருக்கோம், தேவதானை பற்றி எல்லாம் பலமுறை சொல்லியிருக்கோம். இருந்தா கூட அது ஒரு கட்டத்துக்கு வந்துச்சு. எங்க ஆட்கள் போராடி போராடி, எந்த ஆட்சியில இருந்தாலும் போராட வேண்டியதுதான் நம்முடைய நிலவு போல. போராடி போராடி, ஆனா பெருமையா சொன்னாங்க, இன்றைக்கு அறநிலைத்துறை அமைச்சகம் வந்துவிட்ட பிறகு சேகர் பாபு அண்ணன் தலைமையில இன்றைக்கு 7440 ஏக்கர் நிலம் இன்றைக்கு அரசாங்கம் இன்றைக்கு உபரியாக இருக்கின்ற கோவில் நிலங்களை எல்லாம் அரசுக்கு கஜானாவிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அதுல கும்மிடிப்பூண்டியிலே என் தம்பி வந்து 2 முறை ஹைகோர்ட்டினுடைய உத்தரவை பெற்ற பிறகு இன்னைக்கு 30 ஏக்கர் அதுல சேரலன்னு நினைக்கிறேன். சேகர் பாபு அண்ணன் இதுல மனசுல வச்சுக்கணும், இந்த 30 ஏக்கரையும் சேருங்க. அதுக்கு பிறகு இங்க தேவதானத்திலேயும் கிருஷ்ணாபுரத்திலேயும் இன்றைக்கு அக்கிரமம் பெயரால கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற அவற்றையெல்லாம் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்குது. திருவண்ணாமலையில வெள்ளை கோபுரத்துக்கு எதிராக 5 ஏக்கர் நிலத்தை ஒரு பிஜேபி மாவட்ட செயலர் கபலீகரம் பண்ணி வச்சிருந்தான். அதெல்லாம் இன்னைக்கு அரசாங்கம் இன்னைக்கு கையகப்படுத்தி கஜானாவுக்கு கொண்டு வந்து சேர்த்து இருக்கிறது. இது மாதிரிதான் 7000 சொச்சம் ஏக்கர் நிலத்தை இன்றைக்கு அரசாங்கம் கைப்பற்றி இருக்கிறது. அந்த நிலைமையில தான் இன்றைக்கு வந்து ஆன்மீகம் வந்து மத கலவரங்களை எல்லாம் தூண்டி தமிழ்நாட்டில் ஏற்படாத காரணம் எல்லா மதத்துக்கும் இன்றைக்கு சரிசமமான நிலையிலே இன்றைக்கு இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான். ஒண்ணும் கிடையாதுங்க. அதிமுக ஆட்சியில நெல்லை மாவட்டம் நினைக்கிறேன், திருக்குறுங்குடி ஒரு ஊர்ல அழகிய நம்பராயர் கோயில் ஒன்று இருந்தது. தேவநாதத்தில் இருக்கிற கோயில் மாதிரி. 2004 வருஷம் ஜூன் மாசம் 1ஆம் தேதி ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது 108 திருத்தலத்தை சைவ இது தலங்கள் சொல்லுவாங்களே, அது முக்கியமான தலம். அதுல இருக்கிற அந்த சிவன் சன்னிதானத்தை இடிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு ஒருத்தர் வந்து வழக்கு போடுறாரு. 2023 இந்த ஆட்சியில் இருக்கும்போது தான் உத்தரவு போடுறாங்க, சிவன் சன்னிதானத்தை இடித்தது தவறு என்று உத்தரவு போடுகிறார்கள். இந்த ஆட்சி வந்த பிறகுதான் 2004 2021 ஒரு மிகப்பெரிய அந்த என்ன சொல்ல குடமுழுக்கு நடத்தி திறந்தாங்க. கும்பாபிஷேகம் நடத்தி குடமுழுக்கு நடத்தி அந்த ஜெகஜோதியாக மீண்டும் அந்த சிவன் சன்னிதானத்தை ஏற்படுத்தினார்கள். இந்த 1600 நாட்களிலே கிட்டத்தட்ட 3000 கோயில்களுக்கு குடமுழுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. அந்த ஆட்சியிலே இருக்கின்ற அண்ணன் சேகர்பாபு தலைமையிலே இருக்கிற அவர்களை மீண்டும் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இவற்றையெல்லாம் நீங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். தோழமையோடு சுட்டிக்காட்டுகின்ற இந்த குறைபாடுகள் எல்லாம் நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும். அதிகாரிகள் இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயரை தர வேண்டும், வாங்கி தர வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியிலே இருக்கின்ற ரெவன்யூ வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் திட்டமிட்டு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த அரசாங்கம் காது கொடுத்தும் கண்காணிக்க வேண்டும் என்று உங்களின் சார்பாக நான் கனிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மறுமலர்ச்சி திமுக ஆண்டுதோறும் அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறது. சில பேர் சில வருஷமா தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ணாவை மறக்காது, அண்ணாவை அடையாள சின்னமாகவும் அரசியல் ஜீவனத்திற்கும் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றவர்கள் கூட இப்பொழுதுதான் அண்ணா பிறந்தநாள் விழா மாநாட்டை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனா ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்தநாள் விழாவை இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடுவோம். 2014 நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுக தோற்று போய்விட்டது. அப்ப பூந்தமல்லியில ஒரு மிகப்பெரிய அண்ணா பிறந்தநாள் மாநாடு, புயலுக்கும் சூறாவளிக்கும் போட்டி நடந்தது. வைகோ பேச ஆரம்பிக்கும் போது இடி மின்னல் மழையெல்லாம் வந்தது. அந்த மழையிலையும் அரை மணி நேரம் இன்னைக்கு வேர்க்க வேர்க்க பேச, மழையிலையும் வேர்க்க வேர்க்க பேசி அந்த கூட்டத்தை தக்க வைத்திருக்கின்ற ஆற்றல் படைத்த ஒரே அரசியல் தலைவர் இன்றைக்கு தலைவர் வைகோ அவர்கள் மட்டும்தான். அதுல தெளிவா சொன்னாரு, we will oppose any front, we will support any front, we will bear any hardship, we will face any battleground என்று சொன்னார்கள். எந்த நண்பனையும் நாங்கள் அரவணைப்போம், எந்த எதிரியும் எந்த இடத்திலே இருந்தும் எதிர்ப்போம், எல்லா தியாகங்களுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், எவரையும் எந்த இடத்திலையும் எதிர்கொள்கின்ற ஆற்றல் எங்களிடத்தில் இருக்கிறது என்று தலைவர் சொன்ன அதே மந்திரத்தின் அடிப்படையிலே தான் 32 ஆண்டு காலம் இன்றைக்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்.
மண்ணில் கிடந்தாலும் அடியில் கிடந்தாலும் பொன்னின் நிறம் மாறாது என்பதைப் போல அடிமட்டத்தில் இருக்கின்ற தொண்டர்களால் தான் இந்த கட்சி இன்றைக்கும் உயிர் துடிப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இன்றைக்கு திரைத்துறையிலே கொடிகட்டி பறந்தவர்களாம் கட்சியை ஆரம்பித்து விட்டார்கள். ஏற்றினால் கொடிமரம், இறக்கினால் கைகாட்டி மரம், தோழர்களுக்கு ஆலமரம், துரோகிகளுக்கு தூக்கு மரம் என்று சொன்ன அறிஞர் அண்ணா அவர்கள் லட்சிய நடிகர் என்று எஸ்.எஸ். ராஜேந்திரனை சொன்னார். அவர் ஒரு கட்சி தொடங்கினார், 2 வருடம் நடத்த முடியவில்லை. ஆக அப்படிப்பட்டவர்கள் தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பூக்கள் எல்லாம் சிரிப்பை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது என்கின்ற மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களால் கலை உலக வாரிசு என்று அழைக்கப்பட்டார் பாக்யராஜ். 2 வருஷம் கட்சியை நடத்த முடியல. பானுமதி கொண்ட சேத்துல நண்ட எம்ஜிஆர் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு எதுகை மோனையா ஒருத்தன் பேசுவான். தாயக மறுமலர்ச்சி கழகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாப்புல. தாயகத்தையும் நம்ம கிட்ட கொடுத்தது, மறுமலர்ச்சியும் நம்ம கிட்ட கொடுத்தது. அவர் போய் தாய் கழகத்தை போய் சேர்ந்துட்டார். ஆக கட்சி நடத்துவது என்பது சாதாரண காரியம் அல்ல. விழுகின்ற ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் விளைச்சலை எதிர்பார்க்கின்ற வியாபார அரசியலை நம்பி சில பேர் இன்றைக்கு கொடி தூக்கி இருக்கிறார்கள். அவருடைய நிலைமை என்ன ஆகும் என்று போக போக இந்த புரிந்து கொள்ளும். அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த செப்டம்பர் 15 திருச்சியிலே திருப்புமுனை மாநாட்டை இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுக கூட்டியிருக்கிறது. அதனுடைய எம்பளமே இதுதான். அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரத்தை பெறுவோம் என்கின்ற 3 நோக்கங்களுக்காகத்தான் இந்த மாநாடு இன்றைக்கு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து தோழர்கள் அணியமாவதற்கு இப்பொழுதே தயாராகிக் கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான காலகட்டத்திலே நாம் நடத்துகின்ற ஒரு கூட்டமாக இருக்கிறது. இத்தனை 32 ஆண்டு கால மறுமலர்ச்சி திமுகவுடைய வாழ்க்கை பாதையிலே மலர் குலுங்கும் சோலைகள் இல்லை, மாணிக்க நீரூற்றுகள் இல்லை, மந்தமாரதமாம் தென்றலும் இல்லை, தீயாய் தகித்திடும் ஒரு கரிசல் காட்டு பூமியிலே இருந்ததான் மறுமலர்ச்சி திமுக இந்த மண்ணிலே அரசியலை ஆரம்பித்தது. நாங்கள் தென்றலை அல்ல சூறாவளியை சந்தித்து, வண்ணமலர் பூக்களை அல்ல பூகம்பங்களை சந்தித்து, கள்ளங்கபடமற்ற மாடப்புறாக்களை அல்ல கழுகுகளை சந்தித்து, வாடைக்காற்றை அல்ல வஞ்சக காற்றை சந்தித்து, முகப்புற சவால்களை அல்ல முதுகுப்புற சவால்களை சந்தித்து, பனிமலைகளை அல்ல எரிமலைகளை சந்தித்து தான் 32ஆம் ஆண்டிலே இன்றைக்கு வெற்றிகரமாக அடியெடுத்து வைத்திருக்கிறோம். சாதாரணமாக நாங்கள் கொடுத்த விலை அதிகம். ரஜினி தான் சொன்னார், சூப்பர் ஸ்டார் தான், 8 8 மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கோன்னார். நாங்களும் 8 8 பிரிச்சோம். இந்த ஒரு மாத காலத்திலே தலைவர் அவர்கள் 8 பொதுக்கூட்டங்களை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார். எந்தெந்த பொதுக்கூட்டங்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரு தலைப்பு, எந்தெந்த நிகழ்வுகளுக்காக மதிமுக தொடர்ந்து போராடியதோ அதை வைத்துக் கொண்டு அந்த பகுதியிலே ஒரு பொதுக்கூட்டம், 8 பொது கூட்டங்களை நடத்தினோம். ஆகஸ்ட் 9ஆம் தேதி தூத்துக்குடியிலே, இன்னைக்கு காற்று கவரி வீசுகின்ற தூத்துக்குடியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம். ஏன் என்று சொன்னால் 25 ஆண்டு காலமாக இங்கே எப்படி இன்றைக்கு காந்தியையும் கோபியையும் கஞ்சா கோபியையும் எதிர்த்து நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களோ, அப்படி உலக கோட்டீஸ்வரன் அகர்வாலை எதிர்த்து தூத்துக்குடியிலே இன்றைக்கு அந்த மண்ணை இன்றைக்கு கபடா இது மலடாக்கி கொண்டிருக்கின்ற அந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக யாரும் பேசாத காலத்திலே, யாரையும் இதை பற்றி சிந்திக்காத காலத்திலே 25 ஆண்டுகளுக்கு முன்னால் போராட்டத்தை ஆரம்பித்தார். ஒரு நாள் முற்றுகை போராட்டம். அந்த இரவிலே 2 பேர் ஆலையிலே நச்சு கசிவின் காரணமாக 2 பேர் இறந்து போய்விட்டார்கள். உடனே பொய்யை கட்டி விட்டார்கள். வைகோ அவர்கள் தான் விடுதலை புலிகளை வைத்து 2 பேரை கொன்று விட்டார் என்று சொன்னவுடன் தான் இதை இனிமேல் மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார்கள். அதே போலதான் இந்த தோழர்கள் இவர்களை களத்திலே மாத்திரமல்ல நீதிமன்றத்திலையும் சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார்கள். உலக கோட்டீஸ்வரனையே நாங்கள் பதம் பார்த்து விட்டு வந்தவர்கள். நாங்கள் எழுப்பிய அந்த போராட்டம் தான் இந்த ஸ்டெர்லைட் ஆலையை 25 வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு இழுத்து மூடி இருக்கிறது. குமாரபாளையத்திலே நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது பெண்கள் தான் நின்று பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அந்த பெண்களுக்கு மத்தியிலே தலைவர் பேசினார், நாங்கள் போவதை இன்றைக்கு நீங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நாள் வரும், ஒரு கட்டம் வரும், எங்களோடு சேர்ந்து நீங்களும் தெருவிலே இறங்கி போராடுவீர்கள் என்று 25 வருடத்திற்கு பின்னர் போராடித்தான் அந்த தொழிற்சாலை இழுத்து மூடப்பட்டது. அதை கூட செய்தித்தாள்களை பார்த்து இன்றைக்கு தொலைக்காட்சியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று கம்பராமாயணம் புகழ் அதாவது சேக்கிழார் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த தூத்துக்குடியிலே சிறப்பான கூட்டம். அதற்கு பிறகு 10ஆம் தேதி கடையநல்லூர்ல மத நல்லிணக்கம் கூட்டாட்சியை பற்றி, ஏன்னா மத சார்பின்மை என்பது இன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிருக்கிறது. போன சுதந்திர தினத்துக்கு முன்னாடி ஒரு விளம்பரம் வந்தது. அதுல வந்து இந்திய அரசியல் சட்டத்துடைய முகப்புரியில country sovereign socialistic independent secular socialist வரும். அதுல செக்யூலர் என்ற வார்த்தையை விட்டுட்டாங்க. பார்லிமெண்ட்ல கேட்டாங்க, ஏங்க செக்யூலர் என்ற வார்த்தை இல்லையே, ஒருவேளை தவறுதலா விட்டுட்டீங்களான்னு கேட்டப்போ சம்பந்தப்பட்ட அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் சொல்றாரு, நாங்கள் வந்து திட்டமிட்டு தான் வந்தோம், ஏன்னா செக்யூலர் என்பது மதச்சார்பின்மை என்பது இடையிலே வந்தது, இடையிலே அதை போக போகிறதுன்னு சொன்னார். ஆகவே அந்த மதச்சார்பின்மைக்காக மறுமலர்ச்சி திமுக போராடி இருக்கிறது. 94ஆம் வருஷம் மிகப்பெரிய ஒரு ஊர் ஒரு பேரணி, அதாவது வழிநடை பயணம், ஜெயலலிதாவுடைய அந்த ஊழல்களை எதிர்த்து கன்னியாகுமரியிலிருந்து சென்னையை நோக்கி 1200 கிலோமீட்டர் வழிநடை பயணம் வந்து கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட ஈரோட்டுக்கு பக்கத்தில் திட்டுப்பாறைக்கு அருகே வரும்போது ஒரு செய்தி வருகிறது, 69% இடஒதுக்கீட்டுக்கு இன்றைக்கு பாராளுமன்றத்திலே ஒரு பாதுகாப்பிற்காக ஒரு மசோதா வருகிறது என்று சொன்னவுடன் 5000 தொண்டர்களையும், உடன் நடந்த 5000 தொண்டர்களையும் ஈரோடு திட்டுப்பாறையிலே உட்கார வைத்துவிட்டு இன்றைக்கு திருவனந்தபுரம் போய் அங்கிருந்து இன்றைக்கு விமானத்தின் மூலமாக டெல்லி போய் அந்த அந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டு விட்டு ஓட்டெடுப்பு போட்டுவிட்டு தான் திரும்பினார். ஆகவே மதசார்பின்மை இடஒதுக்கீட்டிலே மறுமலர்ச்சி திமுகவுக்கு பங்கு உண்டு என்பதை கடையநல்லூரிலே மீண்டும் ஞாபகப்படுத்தினார். Public memory is very sharp.
அதாவது காலையில என்ன சாப்பிட்டோன்றது மத்தியானமே மறந்து போயிடும். அந்த காலத்தில் நாங்கள் போராடிய பொழுது, தலைவர் போராடிய பொழுது இது மாதிரி இது சோசியல் மீடியா எல்லாம் கிடையாது, வாட்ஸ்அப், ட்விட்டர் இதெல்லாம் கிடையாது. அதனால்தான் மறைந்ததை நினைவூட்டுவதற்காக கடையநல்லூர்ல இன்றைக்கு மதசார்பின்மை, அதற்காக மதிமுக கொடுத்த விலை என்ன என்பதற்காக அங்கே போராடினோம். அதற்கு பிறகு 11ஆம் தேதி கம்பத்திலே முல்லை பெரியாறு அணைக்காக அதை உடைப்போம் என்று கேரளாவுடைய அமைச்சர் ராதாகிருஷ்ணன் சொன்னார். எந்த அரசியல்வாதிகளும் அதை எடுத்து போர் தொடுக்கவில்லை. ஆனால் தலைவர் முல்லை பெரியாரால் பயனடைகின்ற 5 மாவட்ட மக்களை சந்திக்க வேண்டும் என்று ஊர் ஊராக கொடி கட்டாமல் மதிமுக என்கின்ற அடையாளத்தை காட்ட.